بسم الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قال لي رسول الله صلى الله عليه وسلم: إني لا أعلم إذا كنت عني راضية وإذا كنت علي غضبي غضبي. قالت: فقلت: ومن أين تعرف ذلك؟ قال: أما إذا كنت عني راضية فإنك تقولين لا ورب محمد، وإذا كنت غضبي قلت لا ورب إبراهيم. قالت: قلت أجل والله يا رسول الله ما أهجر إلا اسمك. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவிடம் கூறினார்கள், ஆயிஷாவே, இதா குந்தி அன்னி ராதியத்தன், என் மீது உனக்கு ஒரு பொருத்தம் ஒரு சந்தோஷம் இருந்தால் அதை நான் அறிந்து கொள்வேன். அதே போன்று என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய் என்பதையும் நான் அறிந்து கொள்வேன் என்று கூறினார்கள். அப்பொழுது ஆயிஷா அவர்கள் கேட்டார்கள், மின் ஐன தஅரிஃபு தாலிக, அல்லாஹ்வுடைய தூதரே, இதை எவ்வாறு நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்? நான் கோபமாக இருக்கின்றேன், நான் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று எப்படி உங்களுக்கு தெரியும்? கால கூறினார்கள், அம்மா இதா குந்தி அன்னி ராதியத்தன் ஃபஇன்னக தகூலீன லா வரப்பி முஹம்மத், என்னை பற்றி ஒரு சந்தோஷமாக நீ நினைக்கின்றாய் என்பதை நான் தெரிந்து கொண்டால் நீ எவ்வாறு கூறுவாய் என்று சொன்னால், அல்லாஹ்வின் சத்தியமாக, வரப் வரப்பி முஹம்மத், முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று கூறுவீர்கள். வைதா குந்தி கதப, நீங்கள் கோபமாக இருப்பது இருக்கும் பொழுது ஆயிஷாவை பார்த்து சொன்னார்கள், குல்த லா வரப்பி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று நீ கூறுவாய். இதை வைத்து நான் என்ன செய்வேன், தெரிந்து கொள்வேன். என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய், என் மீது நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள்வேன் என்று கூறினார்கள். உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள், குல்த அஜல் வல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வின் சத்தியமாக இது உண்மைதான். மா அஹ்ஜுரு இஸ்மக இல்ல இஸ்மக, உங்களுடைய பேரை தவிர உங்களை நான் வெறுக்கவில்லை என்று சொன்னார்கள். உங்க பேரு தான் எனக்கு அந்த நேரத்துல வெறுப்பு வருமே தவிர மற்றபடி உங்களின் மீது எனக்கு என்ன இல்லை, வெறுப்பு இல்லை என்று கூறினார்கள்.
சஹாபா பெண்மணிக்கு பெண்மணிகள் முதலாவதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நாம் பார்த்தோம். இது ஹதீஜா நாயகத்தை பற்றி. அதற்கடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய சிறப்புகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வரிசையில் இரண்டாவதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஒரு சம்பவத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த சம்பவத்தை நினைவுறுத்துகின்றார்கள். அதாவது கணவன் மனைவி எப்படி இருப்பது இருக்க வேண்டும் என்பதற்குண்டான ஒரு முன்மாதிரியைத்தான் இதில் எல்லாம் எடுத்து காட்டப்படுகின்றது. ஹதீஜாவை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் அவர்கள் சொர்க்கவாதி என்றும் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், நபி அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தார்கள். எல்லா காலகட்டத்திலும் எல்லா நிலையிலையும் எல்லா சூழ்நிலையும் நபி அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த வரலாறு நாம் பார்த்தோம். அதற்கடுத்து அன்னை ஆயிஷா அவர்களுடைய அந்த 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 வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சின்ன நிகழ்வு, அதை அவர்கள் குறிப்பிடும் பொழுது அவர்களுக்குள் எவ்வளவு ஒற்றுமை இருந்தது என்பதையும் தான் இங்கு எடுத்து காட்டப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, என் மீது ரொம்ப நீ கோபமா இருக்கிறியா இல்லையா என்பதை நான் ஒரு வார்த்தையை வைத்து தெரிந்து கொள்வேன் அப்படின்னாங்க. அல்லாஹ் ஆயிஷா நாயகம் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் உங்க மீது நான் கோபமா இருக்கிறேன் இல்லை என்பதெல்லாம்? என் மீது கோபமாக இருந்தால் என் பேரை நீ சொல்ல மாட்டேன், முகம்மதுடைய ரப்பின் மீது சத்தியம் என்று சொல்ல மாட்டேன். இது சத்தியங்கிற வார்த்தையை அரபு மக்கள் பொதுவாக பயன்படுத்துவார்கள். இது ஒரு எந்த ஒரு செய்தியை கேட்டாலும் எந்த ஒரு செய்தியை சொன்னாலும் அந்த வல்லாஹிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துவார்கள் சாதாரணமாகவே. அந்த அடிப்படையில் தான் ஏதாவது ஒரு சம்பவம், ஒரு சம்பாஷணை, ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நபியின் மீது ஆயிஷா அவர்கள் கோபமாக இருக்கின்றார்கள் என்றால் என்ன சொல்வார்கள்? வரப்பி இப்ராஹிம் அப்படின்றார்கள். இப்ராஹிமுடைய ரப்பின் மீது சத்தியமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நபி சொல்வார், என் மீது நீ சந்தோஷமாக இருந்தாய் என் பேரை சொல்லி நீ என்ன செய்வாய், அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்வாய். வரப்பி முஹம்மதின், முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமாக. எவ்வளவு அந்நியமாக இருந்திருக்கின்றார்கள், எந்த அளவிற்கு அவர்களுக்குள் நேசம் இருந்திருக்கிறது என்பதை இதை நாம் வைத்து புரிந்து கொள்ளலாம். அப்புறம் மனைவி சந்தோஷமாக இருந்தால் எப்படி பயன்படுத்துவார்கள், மனைவி கோபமாக இருந்தால் எந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள் என்ற அளவிற்கு நபி அவர்கள் மிக நுண்ணிப்பாக அதை கவனித்திருக்கின்றார்கள். அதற்கடுத்து ஆயிஷா அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய பேரின் மீது தான் எனக்கு வெறுப்பை தவிர மற்றபடி உங்களின் மீது எந்த எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. ஏன்னா நபியை வெறுக்க முடியுமா? நபியை வெறுத்தால் என்ன ஆகும்? ஈமான் போயிடும். ஆகையினால் உங்களின் மீது எனக்கு என்ன வெறுப்பு என்பதே கிடையாது. உங்களை நான் மனப்பூர்வமாக பொருந்திக் கொண்டேன். எனக்கு சில நேரங்களில் கோபம் வரும். அந்த கோபம் வரும் பொழுது உங்களுடைய பேரை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். அப்ப பேரை சொல்வதன் மூலியமாகவும் அன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள், அந்த மனைவி தன் மீது நேசமாக இருக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு பேரெல்லாம் சொல்லக்கூடாது, ஒரு அது ஒரு கலாச்சாரம், அது இஸ்லாமிய கலாச்சாரம் கிடையாது.
சரியா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவருடைய அந்த சிறப்பை நாம் பார்த்து வரும்போது ஒரு வரலாற்று குறிப்பை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லா நூல்களையும் அது பதிவு செய்யப்பட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆறு வயதில் திருமணம் முடிக்கப்பட்டதாக புகாரிலே சஹீஹான ஒரு செய்தி இருக்கு. எத்தனை வயது? எத்தனை வயசுல ஆயிஷா திருமணம் பண்றாங்க? ஆறு வயது. ஆனால் வரலாற்று ரீதியில் இதை பார்க்கும்போது ஒரு பெரும் குழப்பம் நிகழ்கின்றது. வரலாற்றை அதை எழுதுகின்றார். ஆயிஷா அவர்கள் மார்க்கத்திலே மிக தெளிவானவர்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் ஆயிஷாவிடம் தான் சந்தேகம் கேட்பார்கள். யார்? உமர் எல்லாம் அவர்கள் முதல் கொண்டு ஆயிஷாட்ட போய் கேளுங்க அப்படிம்பாங்க. இப்னு அப்பாஸ் பெரிய மார்க்க விற்பனர், ஃபக்கீஹ் என்று சொல்வார்கள். மார்க்கத்துடைய மிகப்பெரிய சிந்தனையாளர், குர்ஆனுடைய விரி விரிவுரைக்கு தலைமைத்துவத்தை ஏற்று சொல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இப்னு அப்பாஸ் உயர்ந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கே ஒரு சந்தேகம் தான் எங்களே போய் சொல்லுவாங்க, போய் ஆயிஷா நாயிட்ட கேளுங்க, அவங்க தெளிவா சொல்லுவாங்க இது சம்பந்தமாக. இப்படி பல சஹாபாக்கள் ஆயிஷாவிடம் இருந்துதான் கேட்டு அந்த மார்க்க விஷயங்களில் தெளிவடைந்திருக்கின்றார்கள். அப்ப ஒரு ஆறு வயதிலே திருமணம் முடித்திருந்தார். அது எப்ப முடிக்கப்படுது திருமணம்? ஹதீஜா இறந்து மூன்று ஆண்டுகள் கழித்து, அதாவது ஹிஜ்ரத்துக்கு வந்த பின்புதான் மதீனாவிற்கு வந்துதான் திருமணம் முடிக்கின்றார்கள். இப்ப எவ்வளவு மார்க்க விஷயத்தை எப்படி அவர்கள் கத்திருக்க முடியும் அப்படி என்ற ஆய்வு பண்ணும் பொழுது ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பே பிறந்து விட்டார்கள் அப்படின்னு என்ன செய்ய வரலாற்று ஆசிரியர் எழுதுகின்றார். இதுல ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப நபி அவர்கள் ஏழு ஆறு வயதில் திருமணம் முடிக்கவில்லை, பத்தொன்பது வயதை கடந்த பின்புதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்று வரலாற்றை என்ன செய்ய குறிப்பிடுகின்றார்கள். ஆகையினால் சின்ன வயசுல திருமணம் முடிச்சார்கள் என்று சொல்லி ஒரு பெரிய குழப்பத்தையும் உண்டு பண்ணி சொல்கின்றார்கள். ஆறு வயசு ஒரு குழந்தையை ஐம்பத்தி மூன்று வயதை கடந்த ஒரு முகமது திருமணம் முடித்தார் என்ற ஒரு சர்ச்சையும் அங்கே கிளப்புகின்றார்கள். ஆனால் வரலாற்றிலே ஏனென்றால் அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தௌருங்கிற குகையில போய் உள்ள இருக்கும் பொழுது அஸ்மா அவர்கள் தான் எல்லா விதமான உதவிகளையும் நபிகள் அவர்களுக்கு செய்தார்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது தௌருங்கிற குகையில தான் போய் உள்ள இருந்து ஒளிஞ்சிருந்தாங்க. அந்த நேரத்திலே ஆயிஷா அவர்களுக்கு வயது எத்தனை அப்படின்னு சொன்னால் பதினேழு வயது. இவங்களுக்கு இருபத்தி ஏழு வயது. யாருக்கு? அஸ்மா ரலியல்லாஹு அவர்களுக்கு இருபத்தி ஏழு வயது, அன்னை ஆயிஷா அவர்களுக்கு பதினேழு வயது என்று குறிப்பிடுகின்றார்.
ஆக இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர்கள் திருமணம் முடிக்கும் ஒன்று பதினேழிலிருந்து பத்தொன்பது வயதுக்கு தான் திருமணம் முடித்திருக்கின்றார்கள் என்று வரலாற்று நூலிலே எழுதப்படுகின்றது. ஆகையினால் அது ஓரளவுக்கு சரியாகவும் நமக்கு தெரிகின்றது. ஏனென்றால் அங்கே சில இதுல நிறைய அந்த ஹதீஸ்கள்ல சில ராவிகள்ல ஒரு சில அந்த அறிவிப்பாளர்கள் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதை விரிவாக இங்கு பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆகையினால் ஐஷா அவர்களுக்கு வந்து பத்தொன்பது வயதில் திருமணம், பதினேழு அல்லது பத்தொன்பது இந்த வயதுக்குள் தான் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அதற்கடுத்து அண்ணன் ஐஷா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நிறைய செய்திகளை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஹதீஸுக்கும் அதிகமாக யார் அறிவிக்கிறாங்க? ஐஷா அவர்கள். அவங்க மட்டுமே அறிவிக்கிறாங்க. இது அதிகமா ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட சட்டங்களை தான் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக ந- நபி அவர்களுடைய அந்த மனைவிமார்களுடைய சிறப்பு இரண்டாவது சிறப்பாக அன்னை ஐஷா அவர்கள் பெறுகின்றார்கள். மேலும் அவர்களுக்கு உண்டான சிறப்புகளை அடுத்தடுத்து நாம் பார்க்க இருக்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.